அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்கள் பள்ளியில் எஸ்எம்சி மறுகட்டமைப்பு கூட்டக்குழு நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கூடலூர் தலைமை ஆசிரியர் திரு தேவகுமரன் பார்வையாளராக கலந்து கொண்டார். முதல் நிகழ்ச்சியாக வரவேற்புரை தலைமை ஆசிரியரால் வழங்கப்பட்டு அனைத்து பெற்றோர்களையும் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களையும் அன்புடன் வரவேற்கப்பட்டு தமிழ்த்தாய் வாழ்த்துடன் இக்கூட்டம் இனிதே தொடங்கியது. இக்கூட்டத்திற்கு வருகை புரிந்த பெற்றோர்களின் வருகையை பதிவு செய்து அவர்களின் கையொப்பங்களை திருமதி விஜயலட்சுமி ஆசிரியரும் திருமதி சுமதி ஆசிரியரும் பெற்றுக்கொண்டனர். அடுத்ததாக மிக எளிமையாக எந்த போட்டியும் இன்றி எந்த பாரபட்சமும் இன்றி அமைதியாக பள்ளி மேலாண்மை குழு தலைவர், துணைத் தலைவர், பனிரெண்டு உறுப்பினர்கள், அதாவது ஏழு பெண்கள் ஐந்து ஆண்கள் எனவும் கல்வியாளர், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர், அலுமின் குழுவிலிருந்து நான்கு பெற்றோர்கள் என மொத்தம் இருபத்தி நான்கு பேர்கள் எழுந்து தங்களுடைய பெயர்களை கூறி விருப்பத்தை தெரிவித்தார்கள். மற்ற பெற்றோர்கள் அவர்களுக்கு முன்மொழிந்தும் வழிமொழிந்தும் கரகொலியை எழுப்பி உற்சாகப்படுத்தினர். உறுப்பினர்களை தெரிவு செய்தவுடன் பார்வையாளராக வந்திருக்கும் கூடலூர் தலைமை ஆசிரியர் இக்குழு உறுப்பினர்களை பாராட்டியும் இப்பள்ளிக்கு எவ்வாறு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதனையும் எடுத்து கூறி அவர்களை உற்சாகப்படுத்தினார். மேலும் திருவிழா காலத்தில் இவ்வளவு பெற்றோர்கள் கூடியிருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என கூறி முடித்தார். அடுத்ததாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவருக்கும் சான்றுகள் வழங்கப்பட்டு சால்வைகள் அணிவித்து கௌரவிக்கப்பட்டது.
பாருக்குள்ளே நல்ல நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு, எங்கள் பாரத நாடு, எங்கள் பாரத நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு, எங்கள் பாரத நாடு.
ஞானத்திலே பரமோனத்திலே உயர் மனத்திலே அன்னதானத்திலே, ஞானத்திலே பர மோனத்திலே உயர் மனத்திலே அன்னதானத்திலே, கானத்திலே அமுதாக நிறைந்து, கானத்திலே அமுதாக நிறைந்து கவிதையிலே உயர் நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே, தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே, சரத்திலே மிகு சாத்திரம் கண்டு, சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டு தருவதிலே உயர்நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, எங்கள் பாரத நாடு.
நன்றி, வணக்கம்.